அனைவருக்கும் வணக்கம். இந்திய ஒன்றிய அரசு 1/7/2024 முதல் இந்திய நாடு முழுமைக்கும் அமுல்படுத்தியுள்ள மூன்று புதிய சட்டங்களையும் எதிர்த்து இந்த நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் போராடி வருகிறார்கள். இந்த மூன்று சட்டங்களும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை, மக்களின் அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானவை, மாநில அரசுகளின் உரிமைகளுக்கு எதிரானவை, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானவை, மொழி உரிமைக்கு எதிரானவை. ஏழை எளிய மக்களுக்கும் அப்பாவி மக்களுக்கும் கடும் நிர்பந்தத்தை கொடுக்கக்கூடிய மோசமான சட்டங்கள். ஏற்கனவே இந்திய தண்டனை சட்டம், சாட்சிய சட்டம், குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டம் என்று மூன்று சட்டங்களுக்கு தான் இவங்க புதுசாக மூன்று சட்டங்களை இயற்றியிருக்காங்க. இந்த மூன்று சட்டங்களும் பேர் கூட இன்னைக்கு வாயில பாரதிய நியாயா சான்கிட்டா இப்படி உள்ள நுழைய முடியாத, வாயில நுழைய முடியாத பெயர்கள். ஒரு இந்தியாவில் ஒரு சட்டத்தின் பெயர்களை ஆங்கிலத்தில் தான் வைக்கணுங்கிறதா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதி. நம்ம அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆங்கிலத்தில் தான் ஒரு சட்டத்தின் பெயர் வைக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த மூன்று சட்டங்களின் பெயர்களும் சமஸ்கிருத ஒலி வடிவில் ஹிந்தியில் வைக்கப்பட்டுள்ளன. ரெண்டையும் கலக்குறாங்க, சமஸ்கிருதமும் ஹிந்தி ரெண்டு ஒரு பேர், அதனுடைய பேர் வந்து ஹிந்தி, ஆனால் சமஸ்கிருத சவுண்டு, ரெண்டையும் தான் வைக்கிறாங்க. இது ஒரு மொழி அரசியலமைப்புக்கு விரோதமானது, ஒரு மொழி திணிப்பு. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே மாதிரி நீதித்துறையில பல நீதிமன்றங்களை குறைச்சிட்டாங்க. பெரிய நகரங்களுக்கு மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட்னு மேஜிஸ்ட்ரேட் இருக்கு, அந்த மேஜிஸ்ட்ரேட்லாம் அபாலிஷ் பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. அதே மாதிரி 307 போன்ற சிறு வழக்குகளை விசாரிக்கிறதுக்கான மாவட்ட உதவி அமர்வு நீதிமன்றங்கள் அதையும் இவங்க எடுத்துட்டாங்க. அப்போ நீதிமன்றத்தினுடைய இதை குறைக்கிறாங்க. அதே நேரத்தில் நீதிமன்றத்தின் உரிமையை பறித்து நீதித்துறை, இது எக்ஸிக்யூட்டிவ் நிர்வாகத்துறை கொடுக்குறாங்க. ஒரு கைதியை ரிமாண்ட் பண்ற அதிகாரம் வந்து மேஜிஸ்ட்ரேட்டுக்கு தான் இருக்கு, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு. நீதித்துறை நடுவர் தான் ஒரு கைதியை ரிமாண்ட் பண்ண முடியும். அதுதான் பழைய சட்டம். ஆனால் இவங்க புதிய சட்டத்தின் அடிப்படையில் அந்த அதிகாரத்தை தாசில்தாருக்கு கொடுக்குறாங்க. தாசில்தாரோ டெப்டி தாசில்தாரோ நிர்வாக நடுவருக்கு. இது என்ன ஆகும்னா பல்வேறு விதமான சட்டவிரோத காவல்களையும் சட்டப்படியான காவலாக மாற்றிடுவாங்க. அப்போ நீதித்துறையினுடைய அந்த பவரை பிடுங்கி நிர்வாகத்துறைக்கு கொடுக்குறாங்க. இது புதிய சட்டத்தினுடைய 187வது பிரிவின்படி கொடுக்குறாங்க. இது தவறானது. அது ரொம்ப கிளவரா என்ன சொல்றாங்கன்னா, நீதித்துறை நடுவர் இல்லாத பட்சத்தில் ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிறாங்க. இல்லாத பட்சத்தில் போட்டாலே இவங்க இல்லைன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணிட்டு முடிச்சிருவாங்க. எனவே அந்த பிரிவை முற்றிலும் நீக்க வேண்டும் என்பதுதான் கருத்து.
அதே மாதிரி ரிமாண்ட் பண்ணுற காலம் 15 நாள் வரைக்கும் தான், 14 நாள் தான் பண்ணுவாங்க. இப்போ 90 நாள் வரைக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணலான்றாங்க. அப்போ இந்த 90 நாள் வரைக்கும் பெயில் எடுக்க முடியாது. ஏதாவது காரணத்தை சொல்லி பெயில் ஆகி சாதாரண அப்பாவி பொய் வழக்கு போட்டு உள்ளே இருப்போம், 90 நாள் வரைக்கும் தண்டனை அனுபவிக்க வேண்டிய கொடுமை நிகழும். பொதுவாக நம்மளுடைய சட்ட அதனுடைய என்ன அந்த மூலக்கூறு என்னன்னா, எந்த பல குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி தண்டனை வரக்கூடாதுங்கிறத நம்ம மூலக்கூறு. ஆனால் அதற்கு எதிராகத்தான் இந்த மூன்று சட்டங்களும் இருக்குங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியது. அதே மாதிரி இது மாநில உரிமைன்னு வரும்போது இப்போ ஒரு கைதி தண்டனை ஆகிறாரு, ஒரு தண்டனை ஆகி தண்டனை அடைஞ்சிக்கிட்டு இருக்கார் ஒரு கைதி. அவருடைய நன்னடத்தை கருதி அவரை தண்டனை குறைப்பு செய்து பல்வேறு சட்ட அதனுடைய கமிட்டிகள்லாம் இருக்கு, பல்வேறு சட்ட நடைமுறைகளுக்கு அப்புறம் அவரை விடுதலை பண்ணுவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு. ஒரு தண்டனை பெற்ற கைதியினுடைய நன்னடத்தை காரணமாக அவருடைய தண்டனையை குறைத்து விடுதலை செய்ய மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டு. புதிய சட்டத்தின்படி என்னன்னா, மாநில அரசு அதை செய்ய முடியாது. மாநில அரசு எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் மத்திய அரசினுடைய அனுமதி பெற்று தான் அதை செய்ய முடியும். அப்ப இது வந்து மாநில உரிமைக்கு கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது என்பது மாநில அரசினுடைய கடமை. இப்போ மாநில அரசு தான் செய்ய முடியும். இதை மத்திய அரசினுடைய அனுமதி வேணும்னா யாரும் எந்த சிறை கைதியும் எந்த வேலையும் செய்ய முடியாது. இது வந்து எதேச்ச அதிகாரமானது. இது வன்மையாக கண்டிக்கப்படுது. அதே மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க, இந்த சட்ட திருத்தம்லாம் மதவெறி சக்திகளுக்கு ஆதரவான சட்டங்கள். இப்போ 144A ஆயுதங்களுடன் அதாவது மாஸ்டில் ஊர்வலம் போறது என்பது தடுக்கப்பட்டிருக்கு. கலெக்டருக்கு அந்த அதிகாரம் இருக்கு. இப்போ RSS தான் அந்த தடிகளோட ஊர்வலம் போவாங்க. அப்ப இப்போ இந்த புது சட்டத்தில் என்னன்னா அந்த பிரிவை நீக்கிட்டாங்க. இப்போ அவங்க ஃப்ரீயா போகலாம், யாரும் தடுக்க முடியாது. அதே மாதிரி லிஞ்சிங், கூட்டு பலாத்காரம், கூட்டு கொள்ளை, இதெல்லாம் வந்து இனம் மொழி எல்லாம் சேர்க்கிறாங்க. ஆனா மதத்தை மட்டும் அந்த வார்த்தையை எடுத்துட்டாங்க. அப்போ இது மதவெறி சக்திகளுக்கு ஆதரவான இது சட்டத்திருத்தம். அது எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம். மத ரீதியாகவும் ஒரு கும்பலாக சேர்ந்து ஒரு குற்றத்தில் ஈடுபட்டால் குற்றம் தான். அந்த மதத்தை மட்டும் எடுக்கப்படுறது என்பது தவறானதுங்கிறதா நம்ம. அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து காலனி ஆதிக்க சட்டம்ங்கிறாங்க. அது கிடையாது. 1973 குற்றவியல் நடைமுறை சட்டம் என்பது அமலுக்கு வந்துருச்சு. ஏற்கனவே இருந்த திருத்தி இது புதிய ஆக்ட் தான் இப்போ நடைமுறையில் இருக்கு. எனவே காலனி ஆதிக்க சட்டம் என்பது தவறானது. அதே மாதிரி 124A அரசுக்கு எதிராக சதி செய்தல் என்பது ஏற்கனவே பழைய சட்டத்தில் இருந்தது, அது சுப்ரீம் கோர்ட் வந்து நீக்கிட்டாங்க, நடைமுறையில் கிடையாது. ஆனால் இவங்க அதே சட்டத்தை உள்ளுக்குள்ள கொண்டு வராங்க. வேற ஒரு பிரிவில் 150 புதிய சட்டத்தின் அடிப்படையில் 150ல இருந்து 54 வரைக்குமான சட்டத்துக்குள்ள உள்ள கொண்டு வந்து அந்த சேர்த்துடுறாங்க. காலனி ஆதிக்கத்தால் உருவாக்கப்பட்ட அந்த அரசுக்கு எதிரான, அரசுக்கு துரோகம் அந்த சட்டத்தை சுப்ரீம் கோர்ட்டு நீக்கிருச்சு. ஆனால் இவங்க அந்த காலனி ஆதிக்க சட்டத்தை இவங்க இதுக்குள்ள கொண்டு வராங்க. அப்படின்னா அவங்க சொல்றது உண்மைக்கு மாறானதுங்கிறதான் சொல்ல விரும்ப வேண்டியது. அதே மாதிரி இப்போ வந்து புதிய தொழில்நுட்பங்கள் நிறையா வந்துருச்சு. அப்போ டெக்னிக்கல் விஷயத்தை நம்ம இதுக்குள்ள பயன்படுத்தலாம், அது தப்பு இல்லை. ஆனால் அதுக்கான ப்ரொவிஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கான எந்த விதமான பாதுகாப்பும் எந்த விதமான ரூல்ஸும் இல்லாமல் மொட்டையாக இருக்கு. அதை ஈஸியாக டேம்பர் பண்ணலாம், எலக்ட்ரானிக் எவிடன்ஸை ஈஸியாக டேம்பர் பண்ணலாம். அதுக்கான உண்மைத்தன்மை அது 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 சம்பந்தமாக எதுவுமே இந்த சட்டங்கள்ல இல்லை. அது ஈஸியாக யாரையும் கன்விக்ஷன் பண்ணலாம், யாரையும் எந்த இதையும் உண்மையும் சொல்லலாம் பொய்யும் சொல்லலாம், அப்படி ஒரு நிலைமையில கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஒரு காவல்துறை அதிகாரி நினைச்சா எந்த உண்ணாவிரத்தையும் தடை பண்ணலாம், யாரையும் அரெஸ்ட் பண்ணலாம், எஃப்ஐஆர் இல்லாம ஒருத்தர் எல்லா விவரத்தையும் கேட்கலாம். அப்படி ஏராளமான அதிகாரங்களை காவல்துறைக்கு குவிச்சிருக்காங்க. இது வந்து எதேச்சதிகாரமானது. ஏராளமான தவறுகள் முறைகேடுகள் தான் நடக்கும். சட்டவிரோதமாக காவல்துறை என்பது சட்டவிரோதமாக தான் நடந்துக்குவாங்க, சட்டப்படி நடந்துக்க மாட்டாங்க. போலீஸிடம் ஏராளம், இது வந்து போலீஸ் ராஜ்யமாக மாற்ற முயற்சிக்கிறாங்கிறதான். எந்த சொத்தையும் அட்டாச் பண்ணலாம். இந்த இடத்துல தான் குற்றம் நடந்துச்சு அப்படின்னு ஒரு பெட்டிஷனை போட்டால் அந்த சொத்தை அட்டாச் பண்ணிடுவாங்க. அப்போ இது தனி மனித விரோதங்களில் கூட பல்வேறு நடக்கும். எனவேதான் இந்த சட்ட திருத்தம் என்பது அரசியலமைப்புக்கு எதிரானது, மாநில உரிமைகளுக்கு எதிரானது, சாதாரண மக்களுக்கு எதிரானது, சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது, பொதுவாக மக்களுக்கு எதிரான சட்ட திருத்தம். யாருக்கு ஆதரவானதுன்னா மதவெறி சக்திகளுக்கு, கார்பரேட்டுகளுக்கு, அவங்களுக்கு தான் இது பூரா சாதகமான சட்ட திருத்தம். எனவே தான் இதை நம்ம எல்லா Tamilnadu முழுவதும் வழக்கறிஞர்கள் எதிர்க்கிறாங்க, எல்லா அரசியல் கட்சியும் எதிர்க்காங்க. அண்ணா திமுக, திமுக, கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், எல்லா அரசியல் கட்சிகளையும் பிஜேபி தவிர எல்லாரும் இதை எதிர்க்கிறாங்க. சும்மா எதிர்க்கல, மக்களுக்காக நிற்கிறவங்க பூரா அதை எதிர்க்கிறாங்க. எனவே இந்த சட்டம் நிறுத்தி வைக்கப்பட வேண்டும். ஒரு மிகப்பெரிய விவாதம் நடத்தி அந்த விவாதத்தின் அடிப்படையில் அந்த கருத்துக்கள் அடிப்படையில் இறுதி செய்து அமுல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களோட நிலைப்பாடு என்பதுதான். இந்த சட்டம் எப்படி நிறைவேற்றுறாங்கன்னா, ஏற்கனவே இந்த சட்டத்தை வந்து ஒரு சட்ட திருத்தம் வந்து சட்ட அமைச்சர் தான் கொண்டு வரணும். ஆனா இந்த மூன்று சட்டங்களையும் உள்துறை அமைச்சர் கொண்டு வர்றார். உள்துறை அமைச்சர் தான் இதுக்கான ஏற்பாடை பண்றாங்க. இந்த சட்ட திருத்தம் என்பது முதல்ல என்ன ஒரு கால்ஃபர் பண்றாங்க, இப்படி மூணையும் திருத்தம் பண்ண போறோம், கருத்து கொடுங்கன்னு கேட்கறாங்க. இப்போ நாங்க எங்க அகில இந்திய வழக்கறிஞர் சங்கத்திலிருந்து நாங்க என்ன மனு கொடுத்தோம்னா, நீ என்ன திருத்தம் பண்ண போறீங்கன்னு முன்மொழிங்க, அதன் மீது நாங்க கருத்து சொல்றோம். எந்த ஓரம் இல்லாம மொட்டையா திருத்த போறோம் கருத்து சொன்னா எப்படி சொல்ல முடியும், ஏதாவது முன்மொழிவு கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்க கடிதம் அனுப்பியிருந்தோம். அதுக்கு எந்த பதிலும் இல்லை. அந்த குழுவுல கூட கற்றறிந்த வழக்கறிஞர்கள் இதுல நுட்பமான வழக்கறிஞர்கள் யாரும் அந்த குழுவுல இல்லை. எனவே அதையும் அந்த குழுவையும் அப்போஸ் பண்ணியிருந்தோம், இது ஏற்றிருந்தோம். இதே நல்ல கற்றறிந்த வழக்கறிஞர்கள் இதில் இந்த துறை வல்லுநர்களை வச்சு இந்த குழுவை போடணும், அதையும் அவங்க கேட்கல. அப்புறம் அது பார்லிமெண்ட்ல வந்துச்சு, எல்லாரும் அப்போஸ் பண்ணோன்னு அந்த நிலைக்குழுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் உத்தரா பண்றதாகவும் சொன்னாங்க. அப்புறம் 145 எதிர்கட்சி எம்பிக்களை பூரா கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணிட்டு மொத்தமா பில்லை பூரா பாஸ் பண்ணாங்க. அதுல இதையும் பாஸ் பண்ணி அவசர கதியில இது வந்து இப்ப நடைமுறைப்படுத்தல இருக்கு. இதனால நீதிபதிகளுக்கும் சிரமம், காவல்துறைக்கும் சிரமம், பொதுமக்களுக்கும் சிரமம், வழக்கறிஞர்களுக்கும் சிரமம், எல்லாருக்கும் சிரமம். அதாவது வேலை பொழுது நீ டக்கு டக்கு டக்குன்னு நம்ம எந்த விதமான அவசர கதியில் தெளிக்கப்பட்ட கோலங்களாக இது மாறி இருக்கு. இது எந்த பிரயோஜனமும் இருக்காது. இதன் காரணமாக வழக்குகள் தான் தேங்கும். இது வந்து ஒவ்வொரு வழக்கும் அதனுடைய இன்டர்பர்சனுக்காக ஒவ்வொரு வழக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட போகும். எனவே வழக்குகள் தேங்கும். உயர்நீதிமன்ற நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் சொன்னது போல, இது என்ன பேரு, எனக்கெல்லாம் இங்கிலீஷ் தான் தெரியும், நான் இங்கிலீஷ்ல தான் சொல்லணும் அவர் ஆரம்ப கட்டத்திலே சொன்னார். அதுதான் உண்மை. எனவே ஒன்றிய அரசு இதுல கௌரவம் பார்க்காம இந்த சட்டத்தை நிறுத்தி வைக்க வேண்டும். எல்லா மாநில அரசுகளும் எல்லாவற்றையும் கருத்து கேட்டு, வழக்கறிஞர் போராடுகிற வழக்கறிஞர்கள் எல்லாம் கருத்து கேட்டு இதை இறுதிப்படுத்தி அமல்படுத்துவதுதான் சால சிறந்தது என்பதுதான் என்னோட வேண்டுகோள்.